காசாவினுடைய இந்த யுத்தத்தில் இதுவரைக்கும் இருபத்தி ஓராயிரம் குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. காசாவினுடைய போரிலே ஒரு மாற்றம் நிகழப்போகிறது என்பதை அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அவர்கள் வடக்கு இஸ்ரேலிலே, நார்த் இஸ்ரேலில் ஹிஸ்புல்லாவிடம் இருந்து படுகிற அடி அகோரமாக இருக்கிறது. இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களுடைய செய்தி தொடர்பாளர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, இப்படி ஒரு நேரடி யுத்தம் நடைபெற்றால் குறைந்தது இஸ்ரேல் மீது ஐந்து லட்சம் ஏவுகணைகளை வீசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசா பகுதிகளில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்திக்கு செல்வதற்கு முன்பதாக இன்றைய செய்தி ஒரு குறிப்பிட்ட தகவல்களோடு மட்டும் சுருக்கப்படக்கூடிய ஒரு செய்தியாக அமைய இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டால், இன்னைக்கு நம்முடைய சேனலில் ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை காரணமாக அதை நம்ம சரி செய்கிறதுக்கே நிறைய நேரங்கள் எடுத்த காரணத்தினால இன்றைய நிகழ்ச்சியின் சில முக்கியமான செய்திகள் மட்டும், இன்றைக்கு நடைபெற்ற செய்திகளை மாத்திரம் இங்கே குறிப்பிட்டுவிட்டு மேலதிகமான செய்திகள் தேவைப்படின் நாளைய தினம் தனி வீடியோவாகவும் அதை வெளியிடுவோம் என்பதையும் கூறிக்கொண்டு, இன்றைக்கு இருநூற்றி அறுபத்தி ரெண்டாவது நாளாக என்னவெல்லாம் நடந்திருக்கிறது காசாவில் என்கிற செய்திகளை பொறுத்தவரையில் இன்றைக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இதுவரைக்கும் இருபத்தி எட்டு சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அறுபத்தி ஆறுக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள், மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற சோகமான செய்தி இன்றைக்கும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இதுவரைக்கும் காசாவுக்குள் முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற மொத்த செய்தியும் இன்றைய நாளில் வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இன்றைய தினம் ரமல்லா உள்ளிட்ட வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்திய சோதனைகள் என்கிற பெயரில் அவர்கள் நடத்திய அடாவடித்தனங்களில் இருபதுக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக இதுவரைக்கும் பத்தாயிரத்திற்கு நெருக்கமானவர்கள் அந்த பகுதிகளிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கைது செய்யப்பட்டவர்களுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் என்கிற பெயரில் கொடுக்கக்கூடிய அடாவடித்தனமான செயல்பாடுகள் குவாண்டனாமோ சிறைச்சாலையினுடைய அநியாயங்களுக்கு ஒப்பாக இருப்பதாக அல் ஜசீரா தனியான ஒரு செய்தியையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். குவாண்டனாமோ சிறைச்சாலையில் சிக்கிக்கொண்டவர்கள் எப்படியான அநியாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்பதை விவரிக்கிற ஒரு தனியான ஒரு வீடியோவையும் அல் ஜசீரா வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், அதே விதமான தண்டனைகளைத்தான் அப்பாவி பாலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தன்னுடைய சிறைச்சாலைகளில் கொடுத்து வருகிறது என்கிற பாரிய குற்றச்சாட்டை இன்றைக்கு சர்வதேசத்தின் முன்னால் வைத்திருக்கிறது அல் ஜசீரா. அதே நேரத்தில் இன்றைக்கு நடந்து வரக்கூடிய இந்த செய்திகளோடு மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதுவரைக்கும் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி வந்த நேரத்தில் இன்றைய தினம் காசாவிலே இருக்கக்கூடிய உதவிக்குழுக்கள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிர்ச்சிகரமான செய்தி என்னவென்று சொன்னால், காசாவினுடைய இந்த யுத்தத்தில் இதுவரைக்கும் இருபத்தி ஓராயிரம் குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. பதினையாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையே நம்மால தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிற நேரத்தில் இருபத்தி ஓராயிரம் பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அந்த இருபத்தி ஓராயிரம் பேரும் குழந்தைகள் என்பதுதான் ஆச்சரியமான செய்திகளாக இருக்கிறது. காணாமல் போன பெரியவர்களுடைய லிஸ்ட் எவ்வளவு, அவர்கள் ஆண்கள் எவ்வளவு, பெண்கள் எவ்வளவு என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. இருபத்தி ஓராயிரம் குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதிலே இன்னும் மேலதிகமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில இதுவரைக்கும் பதினேழாயிரம் குழந்தைகள் எந்த விதமான துணைகளும் இல்லாமல் அனாதையாக நிற்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே ஆறாயிரம் தாய்மார்களுடைய பத்தொன்பதாயிரம் குழந்தைகள் தாய் இல்லாமல் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருந்த நேரத்தில் இந்த பதினேழாயிரம் குழந்தைகளுக்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, யாருமே இல்லை. அன் அவர்கள் தனியாக அவர்கள் மட்டும் அனாதைகளாக நிற்கிறார்கள் என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு உள்ளத்தை கரைய வைக்கக்கூடிய உச்சம் தொடுகிற அநியாய செய்தியாக இன்றைக்கு மாறியிருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் காசாவிலே உண்ண உணவில்லாமல் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காக மொரோக்கோவிலிருந்து நாற்பது டன் மருத்துவ உதவிகளை தாங்கள் அனுப்பியிருக்கிறோம் என்கிற செய்தியை மொரோக்கோ இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. கடல் வழியாக கொண்டு வரப்படக்கூடிய இந்த மருத்துவ உதவிகள் எகிப்துக்கு கொண்டு வரப்பட்டு ரஃபா பார்டரில் தான் அதுவும் நிறுத்தப்பட போகிறது என்பதுதான் கவலையான விஷயம். மொரோக்கோ நாற்பது டன் மருந்துகளை கொடுப்பது முக்கியமல்ல, அதை உள்ளே போவதற்குரிய ஏற்பாட்டையும் மொரோக்கோவே செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமானால் மொரோக்கோ எகிப்திடம் ஒப்படைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எகிப்திடம் ஒப்படைக்கப்பட்டால் வழமை போன்று அது ரஃபா பார்டரிலே நிறுத்தப்பட போகிறது என்பதும் இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கும் போது இன்றைய தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார். அது என்ன அறிவித்தல் என்று சொன்னால், காசாவினுடைய போரிலே ஒரு மாற்றம் நிகழப்போகிறது என்பதை அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். குறிப்பாக காசாவிலே ரஃபா உள்ளிட்ட பகுதிகளில் தங்களுடைய தாக்குதலினுடைய வேகத்தை குறைக்க இருக்கிறோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல், யுத்த நிறுத்தம் எந்த வகையில் ஏற்பட்டாலும் நாங்கள் சொல்வதுதான் நிபந்தனையாக அமைய வேண்டுமே தவிர ஹமாசுடைய பேச்சை நாங்கள் கேட்கவும் மாட்டோம், மொத்தமாக இராணுவம் வெளியேறுவது என்பதும் நடக்காது, சமாதான உடன்படிக்கை என்றால் நாங்கள் சொல்வது மட்டும்தான் அங்கே நடக்க வேண்டும் என்று கராராக திமிர்த்தனமாக இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசியிருக்கிறார். பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய இந்த பேச்சு அவர்களுடைய அரசியல் மட்டத்திலேயே பாரிய சலசலப்பை உண்டாக்கி இருப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய பணைய கைதிகளுடைய நிலை என்னவாகும் என்கிற கேள்விகளையும் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. ஹமாஸுக்கு எதிரான கடுமையான யுத்தம் தற்போது முடிவுக்கு வரப்போகிறது, ஆனாலும் யுத்தம் தொடரும் என்றுதான் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். எது எப்படி போனாலும் நீங்கள் யுத்தத்தை தொடருகிற காலம் வரைக்கும் எங்களுடைய எதிர்த்தாக்குதல்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை இன்றைக்கு ஹமாஸும் பதிலடியாக சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், இந்த தீவிரமான கடுமையான யுத்தத்தை குறைக்க இருக்கிறோம் என்கிற நெத்தன்யாகுவினுடைய பேச்சுக்கான காரணமும் வெளியாகி இருக்கிறது. அதற்கான காரணம் வேறு ஒன்றுமல்ல, அவர்கள் வடக்கு இஸ்ரேலிலே, நார்த் இஸ்ரேலில் ஹிஸ்புல்லாவிடம் இருந்து படுகிற அடி அகோரமாக இருக்கிறது. ஹிஸ்புல்லாக்கள் உச்சம் தொடுகிற தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த யுத்தம் இன்று இன்றைக்கோ நாளைக்கோ ஓரிரு நாட்களில் மொத்தமாக ஹிஸ்புல்லா இஸ்ரேல் யுத்தமாக மாறிவிடுமோ என்கிற அச்சமும் தற்போது பிராந்திய அளவிலே உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு நிலை வந்தால் கண்டிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் மொத்தமான தாக்குதலை தொடருவார்கள் என்று சொல்லி இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய கமாண்டரே அறிவித்திருக்கிறார். ஐஆர்ஜிசி உத்தியோகபூர்வமாகவே அறிவிச்சிட்டாங்க, ஹிஸ்புல்லாக்கள் மொத்தமாக டெல் அவிவை அழிக்கிற அளவுக்கு தாக்குதல் நடத்துவார்கள் என்கிற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் ரஃபா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நோக்கி பாரிய தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய படையினர் ரஃபா பகுதிகளில் குழுமி இருந்த நேரத்தில் அவர்கள் மீது மோட்டார் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்ட காட்சிகளையும் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைய தினம் அல் கதீப் என்கிற பள்ளிவாசலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அல் மஸ்ரி என்கிற டவருக்கு பின்னால் நடைபெற்ற பாரிய தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வாகனங்களை நாங்கள் அழித்திருக்கிறோம், அதிலே இருந்தவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீதான தாக்குதல் தொடர்பாக ஹமாஸினுடைய ஆயுத பிரிவான கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஹமாஸினுடைய ஆயுத பிரிவினுடைய ஆயுதங்களை ஆபரேட் பண்ணக்கூடிய, அதுல பிழைகளை திருத்தக்கூடிய நிபுணர் ஒருவரை நாங்கள் ரஃபாவிலே கொன்றிருக்கிறோம். ஹமாஸினுடைய ஆயுத தயாரிப்பாளர்களில் இவர் முக்கியமானவர் என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் இதற்கு முன்பதாகவும் இப்படியான அறிவிப்புகளை அவர்கள் விடுத்ததுண்டு. ஆனால் ஹமாஸ் அதை ஒப்புக்கொண்டால் தான் அது உண்மையா இல்லையா என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஹமாஸை பொறுத்தவரையில ஒரே ஒருவரை, ஆம் எங்களுடைய ஒருவரை அவர்கள் கொன்றிருக்கிறார்கள் ஜெனின் பகுதிகளிலே என்கிற செய்திகளை கடந்த வாரம் அவர்கள் ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் மீண்டும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது உண்மையா பொய்யா என்பதை நாளைக்கு ஹமாஸினுடைய அறிக்கையை பொறுத்து தான் நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரியான நிலையில தான் ஹமாஸினுடைய படைப்பிரிவு ரஃபாவில் ஏறக்குறைய மொத்தமாக ஒழிக்கப்பட்டு விட்டது என்கிறார் இஸ்ரேலுடைய ராணுவ தலைவராக இருக்கக்கூடிய லெப்டினன்ட் ஜெனரல் ஹேர்சி ஹலேவி. நாங்க ரஃபா பகுதிகளில் ஹமாஸுடைய படையை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னதுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, எனவே அங்கே ஹமாஸ் இல்லை என்று அர்த்தம் இல்லை, மாறாக அந்த பகுதிகளில் சண்டையிடுகிற அளவுக்கு அவர்களுக்கு பலம் இல்லை என்று ஹேர்சி ஹலேவி இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். இவர் சொல்லி ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளாகத்தான் அவர்களுடைய வெஹிக்கிள்ஸ் மேல பாரிய தாக்குதல்களை ரஃபா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி தாராளமாக நடத்தி இருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. இதிலே அவர்களுடைய ஒரு பாரிய ஆயுதம் காட்டப்படுகிறது. என்ன ஆயுதம் என்று தெரியல. இதுல இருந்துதான் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நாங்க ரஃபாவுல ஹமாஸ் அழிச்சிட்டோம் என்று சொல்லி அடுத்த கணமே அவர்கள் தாக்குதல் நடத்திய வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவில் நீங்க பார்க்க முடியும் எந்த அடிப்படையில் அங்கே தாக்குதல் நடத்தப்படுகிறது என்று இங்க நீங்க பார்க்கலாம். இங்கே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. இங்கே அவர்களுடைய மெர்காவா டேங்குகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. டேங்க் மீது அட்டாக் ஆகக்கூடிய காட்சியையே அவங்க வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அவர்கள் தெரித்து ஓடுகிற காட்சி இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே காட்சியை இரண்டாவது கேமராவா, இது கேமரா டூ, கேமரா டூல காட்டுறாங்க பாருங்க. இங்கே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அவங்களுடைய மூன்று வெஹிக்கிள்ஸ் இருக்குது. அந்த நேரத்தில் அவங்க இப்ப தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதல் நடத்தப்படும் போது என்ன நடக்கிறது என்பதை இரண்டாவது கேமராவில் அவங்க காட்டுறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம். அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் காசாவினுடைய பல பகுதிகளிலும் கேமராவை மாட்டியிருக்கிறாங்கன்னு. அந்த கேமராக்களில் எடுக்கக்கூடிய வீடியோவை தான் நீங்க பார்க்குறீங்க. மிக துல்லியமாக மூன்று கேமராக்களையும் அவங்க காட்டியிருக்கிறாங்க எப்படி அங்கே தாக்குதல் நடத்தப்பட்டது என்பதை. இப்படி இன்றைக்கு ஹேர்சி ஹலேவி இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி அறிவித்த மறுகணமே அவர்கள் பாரிய தாக்குதல்களை அந்த பகுதிகளில் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைய தினமும் ஹெஸ்புல்லாக்கள் கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேலுடைய வடக்கு இஸ்ரேல் பகுதிகளை நோக்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய அப்பர் கலீலி, கலீலி, கிரியாத் ஷமோனா உள்ளிட்ட பல பகுதிகளை தாராளமாக கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள். ஹிஸ்புல்லாக்களுடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த பகுதிகள் இருக்கிறது என்பதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலோடு ஒரு பாரிய யுத்தத்திற்கு ஹிஸ்புல்லாக்கள் தயாராக இருக்கிற அதே நேரம் ஹிஸ்புல்லாக்களை எதிர்கொள்வதற்கு இஸ்ரேலும் தயாராகி வருகிறது. இந்த மாதிரியான ஒரு யுத்தம் ஹிஸ்புல்லாக்களோடு நடைபெற்றால் கண்டிப்பாக அது காசா மக்களுக்கு மீதான தாக்குதல் கொஞ்சம் குறைபடுவதற்கான வாய்ப்புகளாக அது மாறி, யுத்தம் நடக்கு, ஆனா குறைவாக நடக்கும். அவங்க மேல கவனம் செலுத்தாம இவங்க மேல திசை திரும்பிடும். அதுதான் ஹிஸ்புல்லாக்களுக்கும் தேவை, அவங்க பக்கம் திசை திருப்புவது. காரணம் என்னன்னு கேட்டா, இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களுடைய செய்தி தொடர்பாளர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, இப்படி ஒரு நேரடி யுத்தம் நடைபெற்றால் குறைந்தது இஸ்ரேல் மீது ஐந்து லட்சம் ஏவுகணைகளை வீசுவோம் என்கிற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். ஹாஃப் மில்லியன் ஏவுகணைகளை மாத்திரம் நாங்கள் ஏவுவோம் என்கிற செய்தியை ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், அப்படி ஐந்து லட்சம் ஏவுகணைகள் ஏவப்பட்டால் எழுபது ஆண்டுகளுக்கு இஸ்ரேல் பின்னோக்கி போய்விடும் என்கிற பாரிய எச்சரிக்கையை ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இதை நீங்க கவனிக்கணும். ஐந்து லட்சம் ஏவுகணைகளை ஏவுகிற அளவுக்கு அவர்களுக்கு சக்தி இருக்கிறது. அதையும் தொடர்ந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பெரிய ஆயுதங்கள், பாரிய வெடிபொருட்கள், விமானங்கள் என்று ஒரு பாரிய இராணுவத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தால சாதாரணமான ஆயுதங்களோடு உள்நாட்டு தயாரிப்பை நம்பியிருக்கக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகளையே எட்டு மாதமாக எதிர்கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்கும்போது லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களாகிய நாங்கள் பரந்துபட்ட ஆயுத களஞ்சிய சாலைகளோடு, திறம்பட பயிற்றுவிக்கப்பட்ட போராளிகளோடு, பாரிய நவீன ரக ஆயுதங்களோடு, ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஏவுகணைகளோடு தயாராக இருக்கிறோம். எனவே உங்களுக்கு எட்டு மாசமா காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகளையே எதிர்கொள்ள முடியலையே, எங்களை தான் நீங்க எதிர்கொள்வீங்களா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர்கள் மறு கேள்வி கேட்டிருப்பது மட்டுமல்லாமல், நீங்கள் எங்களை தாக்க ஆரம்பிக்கிற மறுகணம் டெல் அவிவ் வரைக்கும் நாங்கள் ஏவுகணை ஏவுவோம். அஞ்சு லட்சம் ஏவுகணைன்னா கற்பனை பண்ணி பாருங்க, எப்படி அதை அதை எப்படி இஸ்ரேல் தாங்கிக் கொள்ள போகிறது. ஏன்னா அயன்டோம் அது இது எல்லாத்தையும் சிதைச்சிட்டாங்க. இனிமே அட்டாக்னு வந்துருச்சுன்னு சொன்னா இஸ்ரேல் பற்றி எறிவதுதான். எழுபது ஆண்டுகள் இஸ்ரேல் பின்னோக்கி போகிற அளவுக்கு இந்த தாக்குதல் பயங்கரமாக இருக்க போகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி வெளியிட்டவர்கள் தொடர்ந்து இன்றைக்கும் பாரிய தாக்குதல்களை நடத்துகிறார்கள். லண்டன் பிபிசி உள்ளிட்ட சிஎன்என் உள்ளிட்ட இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் லெபனானுடைய தாக்குதலால் நார்த் இஸ்ரேல் எவ்வளவு அழிவுகளை சந்தித்திருக்கிறது என்று இன்றைக்கு வீடியோக்களாகவும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னா உள்ள காசாவுக்கு அந்த அந்த பகுதிகளுக்குள்ள அல் ஜசீரா தானே தடை, ஆனா இவங்க தடை இல்லைங்கிறதுனால அவங்க போய் அந்த வீடியோவை எடுத்து போட்டு காட்டியிருக்கிறாங்க, நிலைமை எப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைய தினமும் கிரியாத் ஷமோனா உள்ளிட்ட பகுதிகளுக்கு பாரிய தாக்குதலை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிற அதே நேரம் ஈராக்கிலே இருந்து செயல்படக்கூடிய குழுவினரும் ஹூதிகளும் இணைந்து இன்றைக்கும் இஸ்ரேலுடைய ஹைஃபா துறைமுகம் பகுதிகளுக்கும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அது தொடர்பான வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோக்களை நீங்க பார்க்க முடியும். எப்படியான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்பதை இங்க நீங்க பார்க்கலாம். ஆளில்லா விமான தாக்குதல்களை அவர்கள் இன்றைக்கு இஸ்ரேலை நோக்கி நடத்தி இருக்கிறார்கள். பாரிய ஆளில்லா விமான தாக்குதல்கள் ஹூதிகளுடைய தரப்பிலிருந்து இஸ்ரேலை நோக்கி நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை ஹூதிகளே இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி இன்றைக்கு ஹூதிகள் தரப்பிலிருந்து நிறையவே நடத்தப்பட்டிருக்கிற காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. எனவே ஹூதிகள் ஒருபுறம், மறுபுறம் காசாவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள், ஈராக்கிலே இருக்கக்கூடிய குழுவினர் மறுபுறமாக தற்போது நேரடியாக ஹிஸ்புல்லாக்களுடனான சண்டை ஆரம்பிக்கிற நிலை மாறியிருக்கிறது. எது எப்படி போனாலும் ஹிஸ்புல்லாக்களுடனான ஒரு நேரடி சண்டை என்று வந்துவிட்டால் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல காசாவினுடைய அப்பாவிகள் மீதான தாக்குதல்கள் கொஞ்சம் குறைவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி என்றால் லெபனானுடைய பகுதி என்னவாகும் என்று நீங்க கேட்டீங்கன்னா, லெபனான்ல ஹிஸ்புல்லாக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து அத்தனை பொதுமக்களும் ஆல்ரெடி வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலரை தவிர்த்து அங்கு யாருமே கிடையாது என்பதை ஆல்ரெடி லெபனானிலே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் லெபனானுடைய அரசாங்கமும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. எனவே லெபனானுடைய ஹிஸ்புல்லாக்கள் மீதான ஒரு சண்டை ஆரம்பிக்கப்பட்டால் அங்கே பொதுமக்கள் இறப்பு விகிதம் என்பது குறைவாகத்தான் இருக்க போகிறது. ஆனால் இஸ்ரேலுக்கு அதனுடைய பதிலடி பாரிய அளவில் இருக்க போகிறது என்பதுதான் உண்மையுமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. இன்றைக்கு நிறைய செய்திகள் வெளியாகி இருந்தாலும் நமக்கு அதை உங்களுக்கு கொண்டு வந்து தர்றதுக்குரிய நேரம் போதாமை காரணமாக இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அதை தனியாக தேவைப்பட்டால் அது தொடர்பான செய்திகளை நம்ம போடுவோம் என்கிற செய்திகளோடு இன்ஷா அல்லாஹ் ஏற்கனவே நம்ம தஜிகிஸ்தானில் ஹிஜாபு தடை சம்பந்தப்பட்ட வீடியோ ஒன்று போடுவோம்னு சொல்லியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் நாளை அந்த வீடியோவை எதிர்பாருங்கள். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் சுதந்திரமுடையவர்களாக மாற வேண்டும், நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக அவர்களும் வாழ வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக அவர்களுக்காக குரல் எழுப்புங்கள், அவர்களுக்காக தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு நம்ம ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன், நம்ம சேனலுக்கு இன்னைக்கு ஒரு சின்ன ட்ரபிள் வந்திருந்தது, அதை நம்ம ஓரளவு சரி செஞ்சிட்டோம் அல்லாஹ்வோட உதவியில. இந்த நான் பேசிக்கொண்டிருக்கும் போது முன்னால் உங்களுக்கு இன்னொரு சேனலுடைய புகைப்பட காட்சி காட்டப்படுகிறது. அதனுடைய லிங்கையும் நம்முடைய டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் சேனலை நம்ம போடுவோம். தயவு செய்து சகோதரர்கள் அதையும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்கேஸ் ஏதாவது ஒன்று நடந்தால் இந்த வீடியோக்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற பணி நின்றுவிடக்கூடாது. காசாவிலே என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து எடுத்துச் சொல்லுகிற போதுதான் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிற மக்கள் தொடர்ந்து பிரார்த்தித்து கொண்டே இருப்பார்கள் என்கிற அடிப்படையில் உங்களுக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இது என்னுடைய தொழில் அல்ல, இது என்னுடைய வேலையும் அல்ல. நாம் இந்த விவகாரத்தை மக்கள் மயப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய தொழில் தனியாக இருக்க அல்லாஹ் உதவியில. எனவே முன்னால் காட்சிப்படுத்தப்படக்கூடிய ரஸ்மின் எம்ஐஎஸ்சி ஷார்ட்ஸ் என்கிற இந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதிலேயும் இந்த வீடியோக்கள் அதே போன்ற வீடியோக்களுடைய கட்டிங்ஸுகள் பதிவேற்றம் செய்யப்படும். சில நேரங்களில் நம்ம போடுகிற இந்த வீடியோக்களை யூடியூபால தடுக்குகிற நிலைகள் ஏற்பட்டால் கூட ஒன்றில்லாட்டி இன்னொன்றில் நீங்கள் பார்த்து கொள்வதற்கான வாய்ப்புகளாக அது மாறிவிடும் என்பதற்காக இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.